கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு சில சிந்தனைகளை நாம் சிந்திப்போம், தியானிப்போம். இந்த செந்தில்வேல் எது வச்சிருக்கீங்களா? கொடுத்துருக்கீங்களா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24:42 முதல் 44 முதல் வரை உள்ள வசனம்.
உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. நாம் மத்தேயு சுவிசேஷத்திலிருந்து நாம் சில வசனங்களை மத்தேயு 24:42 முதல் 44 வரை உள்ளது. சொல்லில்லையா? சொன்னேன். மத்தேயு 24 42 முதல் 44 வரை உள்ள Matthew chapter 24 verses 42 to 44. இதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சொல்லியிருக்கின்றார். இந்த வசனங்கள் முழுவதுமே நமக்காக சொல்லப்பட்ட வசனம். நான் ஏன் திரும்ப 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 இந்த சபைக்கு வந்தது முதல் நான் ஏன் திரும்ப திரும்ப நான் இவைகளையே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால், நான் வந்த முதல் பரிசுத்தியை பற்றி நான் பேசினேன், தேவனுடைய அன்பை குறித்து பேசினேன். அந்த தேவனுடைய அன்பு எப்படி சபைக்குள்ளாக இருக்க வேண்டும் என்று நான் பேசினேன். அதற்கு பிற்பாடு நம்மளுடைய சகோதரத்துவம், அதாவது நம்ம கிறிஸ்துவர்களாக இருக்கின்றோம், கிறிஸ்துவர்களாக இருக்கின்ற நாம் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை சபைக்குள்ளாகவும் சபைக்கு வெளியிலும் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு உணர்த்துவதற்காகத்தான் நான் எடுக்கிறேன். யாரையும் குற்றம் சொல்வதற்காக அல்ல. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா பைபிள் என்பது கண்டித்து உணர்த்துவது. பைபிள் என்பது கண்டித்து உணர்த்துவது. நம்முடைய பாவ வாழ்க்கை அது வந்துட்டு எவ்வளவுதான் விசுவாசிகள் என்று சொன்னாலும் மனித, அதாவது மாம்ச பிரகாரமாக நாம் இந்த பூமியில வாழும்போது நம்மளுக்குள்ளாக என்ன பாவத்தினுடைய பிடி முறுகிக் கொண்டே இருக்கும். சாத்தான் நம்மளுக்கு பலவிதமான சோதனைகள் கொண்டு வந்து கொண்டே இருப்பான். இப்போ அன்னைக்கு நான் சொன்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு. ஏன் ஆக்சிடென்ட் நடந்தது நம்ம கேட்கலாம். ஒரு ஆளுக்கு வியாதி வந்தது, அந்த வியாதி ஒரு இதுவும் வந்து நான் சொன்னேன், ஏன் எல்லாமே கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும். அதுதான் வந்துட்டு தேவனுடைய சித்தம். தேவனுடைய சித்தம் என்பது தன்னுடைய நாமம் தன்னுடைய பிள்ளைகள் வாயிலாக உயர்த்தப்பட வேண்டும். இல்ல, அதுதான் வந்துட்டு அல்டிமேட்டா தேவன் விரும்புவது. அப்ப நம்ம இங்க அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்துவும் ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையில் அவன் எப்படி இருக்க வேணும், எப்பவுமே தன்னைத்தானே சோதித்தறிந்து அவன் திருத்த வேண்டிய காரியங்களை திருத்தி முன்னோக்கு போக வேண்டும். அப்பதான் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கையா இருக்கும். எல்லாருமே எல்லாம் நல்லது அப்படின்னா, ஓ எல்லாருமே ஓகே பிரச்சனையே இல்லை அப்படின்னு நம்ம போனோம்னா நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் எப்ப அதெல்லாம் பாதாளத்துல போயிடும். ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை அந்த கிறிஸ்துவ வாழ்க்கையாகவே இருக்காது, அதனுடைய பலன்கள் இருக்காது. வரோம் போறோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்துடும். ஜஸ்ட் ஃபார் the சேக் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்துடும். ஆனா ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. Just for not for a sake. இது உள்ளத்திலிருந்து வரணும், இதயத்திலிருந்து வரணும். நம்மளுடைய செய்கைகளும் நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய நோட் எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய உள்ளத்திலிருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தத்தக்க ரீதியில் நம்மளோட வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்பதான் அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் உண்டு. நம்ம நினைச்சிடாதீங்க, இந்த வில்லியமங்கல் வந்தா எப்பவுமே குறை சொல்லிட்டே இருக்காரே. குறை இல்லை, நிறைவு தான். குறையிலிருந்து தான் வந்து நமக்கு நிறைவு காண முடியும். அல்லாட்டி நிறைவே காண்ப முடியாது. ஒரு குழந்தை, அந்த குழந்தை தப்பு செஞ்சதுன்னா அந்த குழந்தையை தண்டித்து வளர்த்தணும். அப்பதான் அந்த குழந்தை குழந்தையாக வளரும். அதெல்லாட்டி அந்த குழந்தை என்ன ஆகும்? எப்பவுமே அந்த குழந்தை ரொம்ப மோசமான ஒரு குழந்தையாக மாறிவிடும். நமக்கு தெரியும், நம்மளுக்கே தெரியும் நம்ம வாழ்க்கையில் எப்படி இருந்தோம். அப்ப கிறிஸ்துவானவர் என்ன சொல்கின்றார்? உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையில் வருவார் என்று அறியாதிருக்கின்றபடினால் விழித்திருங்கள். அவேக். எல்லாருமே விழித்திருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்துவர் வாழ்க்கை என்பது விழித்திருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். அல்லாட்டி தூங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருந்தால் அது கிறிஸ்துவ வாழ்க்கையே கிடையாது. நாம் என்னைக்குமே எப்பவுமே விழித்திருக்க வேண்டும். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டெஜமான் அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கள்ள விடாமல் இருப்பான் என்று அறிவீர்கள். ஒரு திருடன் முன்னமே சொல்லி இந்த இதுல டைம்ல நான் வரேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மெல்லாம் ஓ அவன் வர்றான், 12 மணிக்கு வரான், இல்லாட்டி 2 மணிக்கு வர்றேன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஓ 2 மணிக்கு வரான்னா அந்த 2 மணிக்கு நம்ம எல்லாருமே விழித்திருந்து என்ன பண்ணுவோம்? அந்த கள்ளனை, அந்த திருடனை, அந்த திருடாம நம்ம என்ன பண்ணுவோம்? தடுத்துருவோம். அந்த ஊரே கூடிரும். ஒரு திருடன் 2 மணிக்கு வர்றான், அந்த 2 மணிக்கு தான் வர்றான் அப்படின்னா என்ன, அந்த ஊரே விழித்திருந்து என்ன பண்ணும்? அந்த திருடனை தடுத்து விடும். நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில அப்படி இருக்கணும். நம்ம விழித்து இருக்க வேண்டும். அதுக்குன்னு தூங்காம இருக்கிறதுன்னு இல்லை, தூங்க வேண்டும். ஆனா நம்முடைய தூக்கத்திலையும் என்ன இருக்கணும்? விழிப்பு இருக்கணும். தூக்கத்திலையும் கூட அந்த விழிப்பு இருந்தால்தான் அந்த திருடன் வரும் நாழிகை நமக்கு தெரியும், அல்லாட்டி நமக்கு தெரியாது. நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆகையால் நீங்களும் ஆயத்தமா இருங்கள். மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்துவானவர் எப்ப வருவார்னு யாருக்குமே தெரியாது. சிலவங்க சொல்றாங்க 2000ல வருவாங்கன்னு. 2000 முடிஞ்சது, இன்னைக்கு 2025 ஆச்சு. அன்னைக்கே கிறிஸ்து மரித்து பிற்பாடே என்ன, கிறிஸ்து வருவார் வருவார் என்று நம்பிட்டு இருந்தாங்க. உடனடியா வருவார். ஆனா என்னாச்சு? கிறிஸ்து வரல. அவர் என்ன சொன்னார்? நான் திருடனை போல வருவேன். ஏன்னா அவருடைய நாழிகை என்பது நமக்கு ஒரு நாள், அவருடைய இதுல 1000 வருடம் போல, 1000 வருடம் அவருக்கு ஒரு நாள் போல. அப்ப அவரை பொறுத்தவரை இன்ன நாழிகை என்பது அவருடைய உத்தேசம். அவருக்கு தான் தெரியும் என்னங்கிறது இல்ல. அவன் மத்தேயு எழுதிய சுவிசேஷத்துல 25:13 வாசிப்போம்.
மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள்.
அதுதான் அங்கே சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகின்றார், மனுஷகுமாரன் வருகின்ற நாளையாவது நாழிகையாவது, அதாவது டே ஆர் என்ன போட்டிருக்கு இங்கிலீஷ்ல? அவர். நாழிகைங்கிறது அவர். ஓகே, அப்ப நம்மளுக்கு தெரியாது எப்ப வருவார், எந்த நாழிகையில எந்த நாள்ல வருவார் தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? விழித்திருக்க வேண்டும். ஓகே, அது அதனுடைய மத்தேயு 24 திரும்பவும் மத்தேயு 24 35 39 மட்டுமுள்ள வசனங்கள்
வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. அந்த நாளையும் அந்த நாழிகையையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றெவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
பாருங்க. ரொம்ப கிளியரா எல்லாருக்குமே, ஒரு சிறு குழந்தைகளுக்கு கூட புரியத்தக்க ரீதியில ரொம்ப கிளியரா, கிறிஸ்டல் கிளியரா அவர் சொல்லியிருக்காரு. என்ன, வானமும் பூமியும் ஒழிந்தாலும், இந்த வானமும் பூமி ஒழிந்தாலும் என்னுடைய வார்த்தைகள் ஒழியாது. இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை அது ஒழியாது, என்றைக்குமே ஒழியாது. அது மாற்றமில்லாத வசனம். அந்த வசனம் என்ன, பூமியும் ஒழிந்து போகும், வானமும் ஒழிந்து போகும், ஆனா என்னுடைய வசனங்கள் ஒரு காலம் ஒழிந்து போகாது. அந்த நாளிகையும் நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர வேறொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள். ஏன்னா தூதர்களுக்கு கூட அந்த நாழிகை, அந்த நாள் அறிவிக்கப்படவில்லை. பிதா ஒருவருக்கு மட்டும்தான் அந்த நாழிகை நாள் என்ன என்று அந்த குமாரன், மனுஷகுமாரன் திரும்ப வருவது எப்ப என்பது அந்த பிதாவான தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். அவருடைய திட்டம், அந்த திட்ட பிரகாரமாகத்தான் காரியங்கள் நடக்கும். வேற யாருக்குமே தெரியாது எப்படி அது. அதே மாதிரி 38ல சொல்லப்பட்டிருக்குது, எப்படி எனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னால் முற்காலத்தில் நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் இருந்தார்கள். பாருங்க, நோவாவுடைய காலத்துல எப்படி இருந்தது? நோவாவுடைய காலத்துல அந்த ஜலப்பிரளயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நோவா அந்த பேழைக்குள்ளாக கடக்கு மட்டுமாக ஜனங்கள் என்ன பண்ணாங்க? எல்லாருமே கேலி பண்ணாங்க, எல்லாருமே கேலி பண்ணாங்க. நோவா சொன்னது என்ன? மழை வரப்போது, தேவன் மழை அனுப்புகின்றார், அதனால உங்களுடைய திண்மைகளிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த உலகத்தை அழிப்பதற்கு முன்பாக தேவன் இந்த உலகத்தை அழிக்கப் போகிறார், மழையினால் அழிக்கப் போகின்றார். அதனால் இந்த திண்மையிலிருந்து நீங்கள் விலகி காத்துக் கொள்ளுங்கள். ஆனா அவங்க என்ன பண்ண, நோவாவை பரிகசித்தார்கள். இவன் என்ன முட்டாள், இப்படிப்பட்ட ஒரு முட்டாளை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்பாடு நம்ம பைபிள வாசிக்கிறோம், அதுக்கு முன்பாக மழை இருந்ததில்லை, மூடு பனிதான் இருக்கு. அந்த மூடு பனி மட்டும்தான். ஆனா மழையை பத்தி சொல்லும் போது அவங்க என்ன சொல்ல, இந்த ஆள் என்ன ஒரு முட்டாள், இப்படிப்பட்ட ஒரு முட்டாளை நம்ம பார்க்க முடியுமா? கேலி பண்ணாங்க. அப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்தாங்க. அதே மாதிரிதான் இன்றைக்கு காலகட்டங்களிலையும் கிறிஸ்துவானவர் அதற்கு ஒப்பாகத்தான் சொல்றார். இன்னைக்கும் வந்து நோவாவுடைய காலத்தில் என்ன இருந்ததோ அதே மாதிரி இன்றைய காலகட்டங்களிலும் நடக்கும். நோவாவுடைய காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இன்றைய காலகட்டங்களிலும் இன்றைக்கும் ஒவ்வொன்றும் ஆய்கொண்டிருக்கின்றது இல்ல. நமக்கு இன்னைக்கு பார்க்கும் போதே தெரியும். ஜஸ்ட் டிவி எடுத்து ஓப்பன் பண்ணாவே, இல்லை நியூஸ் பேப்பர் எடுத்து படித்தாவே தெரியும். இன்னைக்கு உலகத்துல நடக்கின்ற செய்திகளை ஒவ்வொன்றாக கேட்கும் போதே நம்மளுக்கு தெரியும் நாம் எங்கு இருக்கோம், எந்த காலத்துக்குள்ளாக இருக்கின்றோம் என்று.
39ல ஜலப்பிரளயம் நீங்க வாசிச்சீங்களா? 39
ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
பாருங்க, ஜலப்பிரளயம் வந்து, அதாவது நியாய தீர்ப்பு நாள், அந்த நியாய தீர்ப்பு நாள்ல வந்து அனைவரையும் இந்த வெள்ளம் எப்படி வாரிக்கொண்டு போனதோ அந்த குடும்பம் ஒழிய மற்றெல்லாவற்றையும் அழித்து சங்காரம் பண்ணி வாரிக்கொண்டு போனதோ அதே மாதிரி மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும். அதுக்காகத்தான் அவர் சொல்றாரு, அந்த நோவாவுடைய பேழைக்குள் அவங்க பிரவேசிப்பதுக்கு, அது பிரவேசிப்புங்கிறது ரட்சிப்பை காண்பிக்கின்றது. இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் ரட்சிக்கப்பட்ட மக்களாக அந்த பேழைக்குள்ளாக நாம் கடந்து சென்றிருக்கின்றோம். அந்த பேழைக்குள்ளாக நாம் கடந்து சென்ற போது எப்படி அந்த ரட்சிப்பினுடைய சந்தோஷத்தை அனுபவித்தவர்களாக, ரட்சிப்பை கண்டவர்களாக நாம் என்ன பண்றோம்? மற்றவர்களை குறித்து, உலகத்தை குறித்து நாம் கவலைப்படாமல், உலகத்துல என்ன நடக்குது, உலகத்தினுடைய அதனுடைய நாச மோசங்களுக்கு நாம் விலகி நின்று நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம வந்து என்ன பண்றோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் கிறிஸ்துவ வாழ்க்கை. அப்பதான் நியாய தீர்ப்பு வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராது இருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலங்களிலும் நடக்கும். அடுத்ததாக ஆதியாகமம் 6:5, 6:5, Genesis
தாம் பூமியிலே மனுஷனை
6:5.
உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
பாருங்க, இங்க ஆதியாகமத்துல குறிக்கப்பட்டிருக்கின்றது, தேவ வசனம் சொல்கின்றது, தேவ வார்த்தை சொல்கின்றது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளில் தோற்றமெல்லாம் நித்தியம் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவருடைய இருதயத்துக்கு விசனமாக இருந்தது. நம்மளை படைத்ததுக்கு மனுஷன் நம்ம எல்லாம் சும்மா கலவை படிச்சுட்டு போவோம், நம்ம எல்லாம் நினைப்போம் அன்னைக்கு இல்ல, நம்மளை படைத்ததற்காக, மனுஷராக நம்மளை படைத்ததற்காக தேவன் என்ன பண்றார்? விசனப்பட்டார். ஏன்னா நம்மளுடைய இதயத்தினுடைய, நம்ம இங்கேயே இருப்போம், இங்கதான் இருப்போம், சர்ச்சுக்குள்ள இருப்போம். ஆனா நம்மளுடைய சிந்தனைகள் எங்க இருக்கும்? ஒன்னா பெங்களூர்ல இருக்கும், இல்லாட்டி வேற எங்கேயோது இருக்கும், அப்படியே ஆடிட்டு இருக்கும் நம்மளுடைய நினைவுகள். இல்ல நம்ம எங்கேயோ நினைச்சிட்டு இருப்போம். சிலவங்க தூக்கத்துல இருப்பாங்க, தூக்கத்துல அப்படியே கனவு கண்டுட்டு இருப்பாங்க. அப்படி நம்மளுடைய மனிதனுடைய வாழ்க்கை அப்படிதான். மனிதனுடைய வாழ்க்கை என்பது நம்மளுடைய சிந்தனைகள் வந்துட்டு பொல்லாதது, பொல்லாத சிந்தனைகள், கபடமுள்ள சிந்தனைகள். அந்த சிந்தனைகள் நம்ம இங்க இருக்கும் போதே நம்மளுடைய சிந்தனைகள் பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால சஞ்சரிச்சு கொண்டிருக்கும் இல்ல? அப்ப நம்மளுடைய நினைவுகள், இந்த கர்த்தர் என்ன சொல்றார்? மனிதனுடைய நினைவுகளின் தோற்றம் எல்லாம் நித்தமும் பொல்லாததே என்று கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை சிருஷ்டித்ததுக்காக என்ன மனஸ்தாபப்பட்டார், இல்ல விசனப்பட்டார். அவருடைய இதயத்தில விசனம். நம்மளுடைய வாழ்க்கையை கண்டு இன்றைக்கு கர்த்தர் விசனப்படுகிறாரா? நம்மை நாமே சோதிக்க வேண்டும். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது சோதிப்பதற்கான வாழ்க்கை. நாம் அப்பத்தை நுறுக்கும் போது நாம சொன்னோம், நம்மை நாமே சோதித்தறிய வேண்டும். அந்த அப்பத்திலிருந்து புசிக்கும் போது, அதிலிருந்து இரத்தத்திலிருந்து பானம் பண்ணும்போது நம்மை நாமே சோதித்தறிந்து நமக்குள்ளாக பாவம் இருக்குமானால் அந்த பாவத்திலிருந்து நம்ம என்ன பண்ணணும்? விடுபட்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். கிறிஸ்துவோடு சேர்ந்த ஒரு வாழ்க்கை. இல்லாட்டி நம்மளுடைய வாழ்க்கைங்கிறது வெறும் வீண். நம்ம வேணா சொல்லலாம், கேட்டா சொல்றாங்களே, எங்க போறீங்க? கோயிலுக்கு போறோம், அவ்வளவுதான். கோயிலுக்கு போறோம், ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போறோம், அவ்வளவுதான். சண்டே வர்ஷிப்பர்ஸ் அப்படி இருக்கக்கூடாது. Not only for the Sunday, sake of Sunday. நம்மளுடைய வாழ்க்கை நித்தமும் எப்படி இருக்கணும்? இங்க படிச்சோம் இல்ல, மனிதனுடைய சிந்தனைகள் நித்தமும் பொல்லாதது என்று கண்டார் அப்படிங்கிறது இன்னைக்கு நாம் சொல்லணும். எங்களுடைய சிந்தனைகள் நித்தமும் கர்த்தரை குறித்தான சிந்தனை, கர்த்தர் மேல் உள்ள சிந்தனை, கர்த்தரை குறித்துள்ள நமக்குள்ள இருந்து, இதயத்துக்குள்ள இருந்து நம்மளுடைய ஆராதனைகள் வர வேண்டும், ஸ்தோத்திரங்கள் வர வேண்டும். அதுதான் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை. உற்பத்தியினுடைய அதே மாதிரி ஆதியாகமத்தினுடைய 6:8 வாசிப்போம்.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
9, 8, 9.
நோவாவின் வம்ச வரலாறு.
இல்ல, நோவா தன் காலத்தில் இருந்தவருக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். 6:8. அதுக்கு அந்த வம்ச வரலாறுக்கு பிற்பாடு அந்த இதுல கடைசி 9 லாஸ்ட்.
நோவா தேவனோட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
அதோடு சேர்ந்து வாசிங்க.
நோவா
நோவா தன் காலத்தில் இருந்தவருக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்த நோவா. நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கோம்? தேவனோடு சஞ்சரிக்கணுமா? நாம் நம்ம இஷ்டத்துக்கு நாம எங்கேயோ சஞ்சரித்துக் கொண்டிருக்கோமா? சபையில ஒரு தேவைன்னா அதுக்காக நம்ம வந்து கலந்துக்கிறோமா? சபையில ஒரு தேவை இருக்கு, இல்லாட்டி இங்க போகணும், இது செய்யணும் அப்படின்னு சபை தீர்மானிக்கும் போது அதுல நம்ம போய் கலந்துக்கிறோமா? அதுல அதற்காக ஜெபிக்கின்றோமா? இதுதான் தேவனோடு சஞ்சரிப்பது என்பது. இதுதான். அல்லாம தேவனோட நம்மளால சஞ்சரிக்க முடியாது. தேவனோடு சஞ்சரிப்பது என்பது நித்தமும் அவரை குறித்து சிந்தித்து அவர் சொல்லக்கூடிய காரியங்கள் சபையில சொல்லும் போது அந்த சபைக்கு ஏற்றபடி சபை ஒரு காரியத்தை சொல்லுதுன்னா, அந்த இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நம்ம எல்லாம் கலந்து கொள்ளலாம், எல்லாருமே கலந்து கொள்ள வேண்டும். அதுதான் அதுல தேவனுடைய நாமம் உயர்த்தப்பட வேண்டும். அது முகாந்திரம். நிறைய பேர் அக்கம் பக்கத்துல வந்து ஒரு நடக்குதுன்னா அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க இல்லாட்டி நம்மளுடைய சபைக்கு சுற்று உள்ளவர்கள் எல்லாருமே பார்த்து, இவங்க பாரு எவ்வளவு வைராகியமா இருக்காங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியம் அப்படின்னு அவங்க சொல்லணும். நம்மளே பார்க்கிறோம், இங்கிருந்து எவ்வளவோ வேறு, வெறும் காலில் செருப்பு இல்லாம, செருப்பு இல்லாம எவ்வளவோ கிலோமீட்டருக ஆளுக நடந்து ஒவ்வொரு இடத்துக்கு போறாங்க. எதுக்காக போறாங்க? நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? நம்ம ஒரு குறித்த நேரத்தில் வரணும்னா அது கூடி நம்மளால வர முடியறது இல்லை. ஒரு குறித்த காலத்தில் நம்ம வரணும்னா அந்த குறித்த காலத்தில் நம்மளால போக முடியறது இல்லை. நைட்டெல்லாம் நடந்து போறாங்க, செருப்பும் கூடி அணியாம நடந்து போறாங்க. ஜாதிகள் அப்படி செய்யறாங்க. தங்களுடைய கடவுளை பிரீதிப்படுத்துவதற்காக செருப்பு அணியாமல் நைட்டெல்லாம் நடந்து போறாங்க. நம்மளால ஒரு அரை மணி நேரம் வந்து ஜெபிக்க முடியல. நம்மளால ஒரு அரை மணி நேரம் முன்பாக வந்துட்டு ஆராதனையில் கலந்து கொள்ள முடிவதில்லை. சபை தீர்மானிக்கும் காரியங்களில் நம்மளால கலந்து கொள்ள முடிவதில்லை. வாழ்க்கை எப்படி இருக்கு நம்மளுடைய வாழ்க்கை? கிறிஸ்துவ வாழ்க்கை பேர்ல நம்ம ஒரு கிறிஸ்துவம்னு வச்சா பத்தாது. நம்மளுடைய வாழ்க்கை மற்றவர்கள் சொல்லணும். எப்படி அந்தியோக்கியால மற்றவர்கள் இவங்களை பார்த்து சொன்னாங்க, ஓ இவர்கள் கிறிஸ்துவர்கள், கிறிஸ்து இவர்களுக்குள்ளாக இருக்கிறது, கிரைஸ்ட் இன் தம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு உண்டா? அதுதான் கேள்வி. அது இல்லாட்டி நம்மை நாமே சோதிக்க வேண்டும். நம்மை நாமே சோதித்து நமக்குள்ளாக ஏதோ இருந்ததுன்னா, குறைகள் இருந்ததுன்னா அந்த குறைகளை களைந்து நாம் கர்த்தரோடு ஒப்புரவாக வேண்டும். ஒப்புரவாகி அவரோடு சஞ்சரிக்க வேண்டும். அதுதான் வேண்டும். அடுத்ததாக ஆதியாகமம் 7, Genesis 7:5.
நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடியெல்லாம் செய்தான்.
பாருங்க, நோவா நம்ம படிக்கும் போதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு இல்ல? நோவா தனக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடி எல்லாம் செய்தான். எல்லாம் அங்க இதை செய்தான் அதை செய்தான் இல்ல, கர்த்தர் சொன்னது எல்லாம் எல்லாம் கர்த்தர் சொன்னது எல்லாம் கட்டளையிட்டதெல்லாம் செய்தார். அதுதான் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கைங்க. அப்ப அதே மாதிரி ஆதியாகமம் 6:22 கூடி ஜஸ்ட் வாசிச்சிருவோம்.
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான்.
பாருங்க, கட்டளையிட்டபடி எல்லாம் செய்தான், செய்து முடித்தான். செய்தான், செய்து முடித்தான். கர்த்தர் என்ன சொன்னாரோ அதுக்கு கீழ்ப்பட்டு, சபை என்ன சொல்லுதோ அதுக்கு கீழ்ப்பட்டு, சபைக்கு இன்றைக்கு சபைதான், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது சபைதான். சபைதான் இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கின்றது. நாம் எல்லாரும் அதனுடைய அவயவங்களாக இருக்கின்றோம். அப்ப அவயவங்களாக இருக்கும்போது சபை எடுக்கின்ற தீர்மானம், அதாவது சபையினுடைய தலையார் கிறிஸ்து. அந்த தலையிலிருந்து சிந்தனைகள் சபையில் உள்ள மூப்பர்களுக்கும் சபையில் உள்ள சபையினுடைய விசுவாசிகளுக்கும் அறிவிக்கப்படும் போது என்ன பண்ணணும்? நம்ம என்ன கர்த்தர் கட்டளையிட்டா செய்வோம், செய்து முடிப்போம். அந்த நிலையில நம்மளுடைய மனம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ரீதியில நம்ம இருக்கணும். அப்பதான் வந்து அதனுடைய பிரயோஜனம் கிடைக்கும். இல்லாட்டி அவர் சொல்றாரு எனக்கு என்ன போச்சு, அவர் வர சொன்னார் அவருக்கு என்ன, எனக்கு வேலை இருக்கு. அப்பா உங்களுக்கு வேலையை கொடுத்தது யார்? கர்த்தர் அல்லவோ? உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்தது கர்த்தர் அல்லவோ? உங்களுக்கு ஜீவனை கொடுத்தது கர்த்தர் அல்லவோ? கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் எடுக்க எவ்வளவு நேரம் ஆகுதெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் பெருசா. நம்மெல்லாம் 1000 வருஷம் வாழ்வோம். We are going to live thousands of years அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம் இன்னைக்கு பூமியில. நம்மளுக்கு ஒன்றாகாது, அவங்களுக்காக நம்மளுக்கு ஒன்றாகாது. அப்படி இல்லை, நம்மளுக்கும் ஆகும், நம்மளுக்கும் ஆகும். சோதனைகள் யாருக்கு வேணாலும் வரலாம், சோதனைகள் யாருக்கு வேணாலும் வரலாம், வியாதிகள் யாருக்கு வேணாலும் வரலாம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுக்கிறதுக்கும் உரிமை அவருக்கு உண்டு. இப்ப நம்ம தேவ பிள்ளைகளே, நிறைய நான் எழுதி வச்சேன், டைம் இல்லை, உங்களுடைய டைம் கடந்து போகின்றது. அதனால நம்மை நாமே சோதித்தறிவோம். ஏன்னா சோதித்தறியாமல் யாருமே ஒருத்தருமே கர்த்தருடைய அப்போஸ்தலர்களாகட்டும், அவங்களும் பவுலடிகளார் அப்போஸ்தலர்களை பார்த்து கேள்வியே கேட்டாரு. அவங்க தப்பு பண்ணும்போது அந்த தப்பை திருத்தி, இல்ல இப்படி இல்ல, இப்படிதான், இதுதான். ஆனா கிறிஸ்துவோடு இல்லாத பவுல் கிறிஸ்துவனுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அப்போஸ்தலர்கள் தவறு செய்த போதும் பவுல் என்ன பண்றாரு? பவுல் அங்க போய் வாக்குவாதம் பண்ணி, இல்ல இது இப்படி இல்ல, நீங்க யூதர்களுக்கு பயந்து நீங்க செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதை செய்யாம கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக நீங்க இருக்க வேண்டும் என்று அவர் உணர்த்துகின்றார். அது மாதிரிதான் சபை என்பது. அதுதான் சபையில உணர்த்துவது. எல்டர்ஸ் சொன்னா அவங்க சொல்லும்போது அதை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு குறைகள் இருந்தால் அந்த குறைகளை களைந்து கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ்வோம். தேவனுடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமென்.